எல்லாருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு சூப்பரான லான்ச்சுக்கு நானும் கலந்துக்கிறேன்னு சொல்கிறது. இந்த டீம் கூட கலந்துக்கிறதும் அது மாதிரி தான். லாஸ்ட் டைமில் தான் நானும் கலந்துக்கிட்டேன், வெற்றியும் மணிகண்டனும். ஏன்னா ஒரு அற்புதமான சாங்கு ஜெகேஷ், அந்த மியூசிக் சூப்பராக இருந்தது. பா நாங்கள் பாட்டு கேட்கும் போதும் கேட்கும் போதே வந்து யார்ப்பா கொரியோகிராஃபர் அப்படின்னு கேட்டேன். அப்புறமா மாஸ்டரே கொரியோகிராஃபர், அவரே ஆக்டர், அவரே வெற்றி, அவரே இது பண்ண நல்லா இருந்தது. விஷுவலாக விஷுவல் ட்ரீட்லேயும் மணிகண்டன் அழகான டைரக்ஷன் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க. இதை மாஸ்டர் இது வந்து நாங்கள் விஷுவலாக மாண்டேஜாக பண்ணியிருக்கோம், ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்தாங்க. ஸோ அழகாக ஒரு ரீல்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதை தான் ஒரு மாஸ்டரே வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்குமே போய் சேரணும்னா நீங்கள் மீடியா எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அந்த ஒரு எல்லாருமே க்யூட்டாக ஆடுறதுக்காக ஒரு ரீல்ஸ் என்ன பண்ணணுமோ அதுக்கு எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ அது இன்றைக்கி ரிலீஸ்னால் நாளைக்குலேருந்து அதுவும் ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ப்ரொமோஷனும் ஸ்டார்ட் ஆகும். So thank you, thanks a lot all the team. எல்லாருக்குமே ஆல் the பெஸ்ட்ப்பா. அந்த டீமை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த டீமில் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு. க்யூட்டாக இருந்ததுமா, நீங்களும் ரொம்ப ஒரு மாண்டேஜுக்கு என்னவோ விஷுவல்ஸ் கேமராமேன் அவர் என்ன பண்ணியிருக்காங்களோ அது ரொம்ப அழகாக இருந்தது. Thank you, thank you so much, தேங்க்யூப்பா.